யாரப்பா டெலிஃபோன் அடிக்கிறது இப்ப? அட குட்டி. ஹலோ குட்டி.
ஹலோ.
ஹலோ, வணக்கம் குட்டி.
ஹலோ குஞ்சு, எப்படி சுகமா இருக்கிறியா?
ஓமடாப்பா, ஓகே, இப்ப ஓரளவுக்கு ஓகே.
நான் கேள்விப்பட்டேன். நான் ஏதோ ஆஸ்பத்திரியில் இருந்ததாம், நான் இருந்ததாம். அதான் ஒருக்கா அடிச்சு பார்த்துட்டு வீட்டை நிக்கிறேன், ஒருக்கா வருவோம். வேற இந்த மாதிரி மருந்து மாயங்கள் எல்லாம் பாவிக்கிட்டியா?
ஓமடாப்பா, ஒரு மாதிரி 3 மாசமா ஆஸ்பத்திரியிலிருந்து தப்பிக்கு போய் வந்து இங்க சேர்ந்தாச்சு. இப்போ ஓகே.
கேள்விப்பட்டேன்.
இப்போ ஓரளவுக்கு ஓகே. வா வேண்டாப்பா, என்ன ஒண்ணு டெலிஃபோன் அடிக்கிற, வந்து ஒரு காட்டி பாக்குறதுக்கு.
சரி சரி, அப்படின்டா பிரச்சனை இல்லை. நான் நேத்து வரத்தான்டா வலிக்கிட்டேன். நான் இப்ப வந்து நீ தான் ஆஸ்பத்திரியால கொஞ்சம் ரிலாக்ஸ் எடுக்கட்டும் வந்து நான் இப்ப இன்றைக்கு இப்பதான்
ஓ, நான் வீட்டை தான் நிப்பேன். வீட்டை இப்ப இல்லை, எனக்கு எல்லாம் ஓகேடாப்பா, எல்லாம் ஓகே.
அப்ப ஒரு நான் கொஞ்சம் செல்ல வாரேன்.
சரி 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 சரியா, நான் வீட்டை அனுப்பேன், வாடாப்பா. ஓ சரி, ஓகே, சந்திப்போம்.
சந்திப்போம். உடம்ப கவனிங்க. போம் போம், சீக்கிரம்.
யாரப்பா போன்?
ஓ, அவன் குட்டி தான் அடிச்சவன். ஒருக்கா வந்து பாப்போம் அவன் என்னன்ட்டு அடிச்சவன்.
என்ன தொடங்கிட்டீங்களோ? 3 மாசம் அங்க ஆஸ்பத்திரி நாக்க தொங்க போட்டு கிடந்தா தெரியாதோ? அப்புறம் உங்களோட நான் ஒண்ணும் இழுபடையல, அதை சொல்லிவிட்டேன். இந்த மாதிரி வேலையை தொடங்கினீங்கண்டா அப்புறம் என்ன நீங்க கண்டுக்க மாட்டீங்க. அப்புறம்
ஐயோ, இது என்ன சும்மா அவன் சும்மா பார்க்க வரான்.
அப்புறம் வந்து முண்டண்டா அப்புறம் நீங்க ஆஸ்பத்திரியில கிடப்பீங்க. அந்த நேரம் ஒரு தரம் வர மாட்டாங்க. ஃப்ரெண்டு என்னோட வர மாட்டாங்க. நான் தான் இழுவாடணும் உங்களோட.
ஓ அது சரி, அவன் சும்மா பார்க்க வாரான் போல. ஒருக்கா பாப்போம்.
சரியா, ஓகே.
இந்த ஃப்ரெண்ட் தான் அவன். இவ்வளவு ஆள நீங்க வர்றதுக்கு முதலே அவன் எனக்கு ஃப்ரெண்ட் என்ன.
அது ஓகே, எனக்கும் தெரியும். ஆனா நீங்கள் வந்து அளவு இனி உங்களுக்கு இயலாது. நீங்க
ஓ இயலாது, இல்ல ஒன்றுக்குமே இயலாதுன்றீங்களப்ப.
இல்ல, தண்ணி அதை தொடாதீங்க, வேண்டாம்.
ஓ ஓ இல்ல இல்ல, சும்மா அவன் சும்மா பார்க்க வரான்னு
அப்படிதான் சொல்லுவீங்க. ஓ சொல்லுவீங்க. இந்த ஆஸ்பத்திரி இருந்தது எனக்கு இப்போ கண்ணுக்கு இருக்கு என்ன.
ஓ அது சரியோ, சரி சரி சரி, விடுங்க. அத விடு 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 புள்ள, விடு புள்ள, விடு புள்ளையா.
இப்படியே இருந்தா நல்லா போச்சு. ஓகே.
அப்பா, குட்டி போல தட்டுறான் போல அப்பா, பாருங்க, திறந்து விடுங்க கதவை.
வாங்க வாங்க.
ஆ ஆ குஞ்சு.
ஆ வா குட்டி குட்டி, வாடாப்பா வாடாப்பா வாடாப்பா.
குஞ்சு. ஆ ஆ ஆ ஒருக்கா வந்து எட்டி பார்த்துட்டு போவோம். என்னடாப்பா கண்டு ஆ அந்த மாதிரி அப்படி சும்மா இருக்கிறீங்க?
ஆ ஆ ஆ ஓமடாப்பா ஓமடாப்பா. சந்தோஷம் நீ வந்தடாப்பா.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஆ என்ன சரியில்லை
என்ன ஆஸ்பத்திரியில ஒரு தான் இருந்தா ஆஸ்பத்திரி வந்து பாப்போம் மண்டியில அப்படியே கையை விட்டுருவீங்க.
இல்லடாப்பா, தெரியும் தானே, ஆஸ்பத்திரி தெரியும் தானே. கண்டதெல்லாம் வந்து அங்கெல்லாம் ஆக்களை போட்டு டென்ஷன் ஆக்காம ஆறுதலாக வருவோம்னு தான் இருந்தேன் நான்.
ஆ ஆ, ஆஸ்பத்திரி போனோம்னா மண்டையை போட்டு நினைச்சிட்டீங்க.
புறணிக்காத நீ ஆஸ்பத்திரியில இதோட வரையல என்ன இந்த
ஆ ஆ ஆ, மச்சான் நன்றி.
வச்சுக்கொள்ளோ.
என்ன ஹோர்லிக்ஸோ கொண்டு வந்து நீங்க?
ஆ ஹோர்லிக்ஸ் தான் எடுத்து பாருறேன் என்னன்னு வாரேன்.
ஆ ஹோர்லிக்ஸ்.
ஓம் ஓம்.
அடே ஐயோ மச்சான், இதெல்லாம் நான் இப்ப எப்போ நிப்பாட்டிட்டேன். என்ன 3 மாசம் நாக்க தொங்க போட்டதே நான் நிப்பாட்டிட்டேன்.
இல்லடாப்பா,
இதெல்லாம் அடிக்கலாது.
என்ன வந்த நான் ஒருக்கா தெரியும் தானே. ஆ இருக்கா அப்போ சரி, அது பிரச்சனை இல்லை. அப்போ பேக்கில் வை, பேக்கில் வை.
ஆ கொண்டு அது நீ கொண்டு போகணுன்ற அவசியம் இல்லை.
ஆ வை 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 வை. ஆ ஆ ஆ ஆ அப்போ எப்போ என்ன குளிசைகள் மருந்து கூட இருக்குதா உனக்குன்னு?
அது கிடக்கட்டும் கிடக்கட்டும். ஓ ஓ, நான் இந்த தண்ணியை தொடுறேன்.
ஆ ஆ நல்ல விஷயம்.
அப்பா இனிமே தொடுறதே இல்லை.
ஆ ஓ பார்க்க தெரியுது அந்த குளிசையில் எல்லாம் ஏமா இருக்கும்.
இது என்ன தண்ணி? ஓ குடிச்சே இல்லை.
ஆ
ஐயோ அது என்னடாப்பா கேட்கிறேன்.
ஆ
சாப்பாடை கூட குடிச்சாடாப்பா வயிற்று ரப்புது.
ஆ ஆ ஆ கவனம் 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 கவனம்.
ம் என்ன சொல்றாங்க?
இப்போ என்ன சொல்கிறாங்க டாக்டர்?
நல்ல வேலை கொஞ்சம் லேட்டா இருந்ததுன்னா கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க. யமதர்ம ராஜா பாசகரை வீசியிருப்பாங்கன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் நடக்காது, குஞ்சு கையெல்லாம் நடக்காது.
ஓ ஓ, அது சரியா.
எல்லாம் ஆண்டவன் இருக்கான். ஆ இருந்தாலும் தெரியும் தானே, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கணும்.
ஓ ஆ ஆ ஓ இதாத்தான் இருக்கணும். ஆனா இனிமே தெரியும் தானே இப்படி வாழ்க்கை போச்சேன்டா.
ம் ஆ ஆ
இல்ல இப்படித்தான்டாப்பா திடீர்னு நாங்களாவது ஓரளவுக்கு இளம் வயசு இப்படி எல்லாம் இப்படித்தான் போய்கொண்டே இருக்கிறாங்களே. என்ன எனக்கு கவலை தான்டாப்பா.
இப்போ இப்போ நாங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாடுகள் ஆ கண்ட இதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஓ ஓ ஓ ஓ
மாட்டிறைச்செல்லாம் கூடாது. நீ மாட்டிறைச்சினா உங்களுக்கு விருப்பம் இல்லை.
ஐயோ கொழுப்பு. ஓ எனக்கு மாற்றச்சி தான் விருப்பம்.
ஆ ஆ அந்த மாட்டுல வால்லாம் எடுத்து நல்லா சூப்பெல்லாம் குடிக்கிற நீ கொழுப்பு கூட அதெல்லாம் இருக்கு கொழுப்புன்னு கவனம்.
ஓ கொழுப்புண்டா எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். நான் இறைச்சி எரிஞ்சு போட்டு கொழுப்பை தானே இறங்கி வைக்கிறேன்.
ஓ அதெல்லாம் இனி இப்போ இல்லை மீன்கள், இறாலுகள், கருவாடுகள் அதுகள் நல்லா சமைச்சு சாப்பிட்டு நேரத்துக்கு நேரம் சாப்பிடணும்.
இப்ப இல்லாம அதெல்லாம் செய்யலாது. ஐயோ டாக்டர் அது இல்லாடாப்பா. ஐயோ சரி மச்சான். ஓ ஓ நேருக்கு ஓ ஓ முக்கியம்.
சரியா, அதான் முக்கியம்.
ஓ
ம் வேறு வீட்டுக்குள்ளேயே அப்படியே இருக்கிறதானா இல்லை?
ஓ நாங்கள் வெளியில போத்தாமனும் என்ன மச்சான் இருக்கா வெளியில போவோமோ?
ஆ பிரச்சனை இல்லை, இருக்கா போம்.
ஓ ஓ மஞ்ச
நல்ல வெதராம இருக்கு. ஓ ஓ ஓ போம்.
ஓ ஓ ஓ ஆக்கடா போகலாம்.
ஓ ஆக்கள் வர்றாங்க.
ஓ ஓ, ஓ சரியா வேற வழிக்கிடுவோம் என்ன?
ஓ வலிக்கணும் வலிக்கணும் வலிக்கணும்.
மஞ்சு மஞ்சு நான் இருக்கா வெளியில போயிட்டு வாடுறேன்.
ஆ ஆ
என்ன குஞ்சு இவனோட என்ன என்ன குட்டியோட. ஆ நான் இதை திருப்பி கொடுக்க போறேன். எனக்கு இது வேண்டாம் இது. ஐயோ இனிமே நான் கண்ணுல ஐயோ ஐயோ குட்டி என்ன கொண்டு போடாப்பா.
டேய் மச்சான், மச்சான், டேய் மச்சான், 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 டேய், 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 நான் மனுஷிக்கு பயத்துறடாப்பா, நான் என்ன தண்ணி அடிக்க வேண்டாம்.
சரிடாப்பா, இனி மனுஷன் தெரியும் தான் கண்ட மாதிரி பேசி போட்டு. ஆனால் நல்லது தான் பேசுனது. ஆனால் இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் என்ன மாதிரி இப்போ ஒரு தூரம் போவோமா இல்லை வந்து எடுப்போமா?
எடுப்போம்.
ஆனால் எடுக்கின்ற மச்சான் ஒன்றும் இல்லையேடாப்பா.
டேய்,
நீ போய் காய் தான் எல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி தான் இருக்கிறாரு.
மனுஷி, அங்க நிக்குது.
கொஞ்சம் கொஞ்சம்.
கையால நான்
கொஞ்சம் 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 தான்.
டேய், இந்தாடாப்பா. உனக்கு எப்பவுமே கூட தான் போடுற நீ. என்ன?
என்னது பழைய பேட்டி மச்சான்.
ஸ்கூலா?
ஸ்கூலு.
டேய் மச்சான், தாடா, நினைச்சு பார்த்தா.
இந்தா, இந்தா. சச்சா, கண்ணாடி போகிற மச்சான், சச்சா, இந்தா கிடக்கும். இருந்தாலும் ஒரு சின்ன சூழல் போமே.
ஓ, ஓ, போ, போ, போ.
கொஞ்சம் நாங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்காம, நீங்கள் வருத்தமாகிட்டு.
ஓ, ஓ, ஓ.
அப்போ நாங்கள் இதில் கொஞ்சம் இறக்கிறதான் பாவிக்கணும். கொஞ்சம் பாத்தி தானே. நல்ல மீன்களை இதில் பொரிச்சு கிரிச்சு, கருவாடால பொரிச்சு கிரிச்சு எடுத்து ரொம்ப கவனிப்போம்னு.
டேய், மற்றடாப்பா, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டுமண்டு. தண்ணி அடிக்கிறாங்கடாப்பா, என்னடாப்பா திடீரென்று விடுறது?
இது என்னத்தை கண்ட, இனி வயசுக்கு நாங்கள் வந்துட்டு நீ உழைக்கிறோம், செய்கிறோம், உழைக்கிற நாங்கள் உங்களை இதையும் பார்க்கத்தான் வேணும். டக்குன்னு படக்கூட கொஞ்சம் உன்னோடமே கவனி. அப்ப நான் போயிட்டு வாரேன்.
ஆ, சரி மச்சான். ஆ.
அப்ப இருந்தாலும் மச்சான், இது உன் வீட்டை கொண்டு வா.
ஓ, ஓ, ஓ.
சரியா?
மனுஷன் சரியா நான் கொண்டு வரேன்.
அதை செய்ய கவனம் கொண்டு வைங்க.
ஆ, சரி,
நான் அப்புறம் அடிக்கிறேன் டெலிஃபோன்.
ஆ, சரி. ஆ, ஓகே.
கவனம், உடம்ப கவனி.
ஓ, நான் ஆ, சரி, சரி மச்சான்.
வாரேன், போயிட்டேன்.
சரி.
என்ன பாடிக்கொண்டு வாரியல்?
ஆ, சீ, நான் ஆடையில.
இப்ப இந்த இதெல்லாம் வாசலை உடைச்சு கொண்டு வாரீங்க?
சீ, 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 நான் போய் ஃப்ரெண்டுக்கு முருகன்ட நாமத்தை சொல்லி திருநூறு பூசி விட்டு வந்தேன்.
நான் நீங்க உங்களோட ஃப்ரெண்டுக்கு திருநூறு பூசினா பார்த்தேன், நீங்க தீர்த்தம் குடிச்சதையும் பார்த்தேன்.
திருநூறு பூசினா தீர்த்தம் குடிக்கத்தானே வேணும்.
அப்பா, உங்களை எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டேன். எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஒண்ணும் உங்களை சொல்லி சேர்த்துறேன். வாங்க, உள்ள வாங்க. அது என்ன கையில வேற ஏதாவது கொண்டு வாரியல்?
அதப்பா, பில்காவில் இதை பர்த்டே ஆமாப்பா, அதான்.
கொடுங்க அப்ப, பில்கா பேக்ல என்னண்டு வாப்பா. அப்பா, உங்களை சொல்லி திருத்தேன், அதுக்கு மேல எங்க போங்க.